குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Taste Daily. Taste the Daily.
கடகராசி நேயர்களே, உங்களுடைய அற்புதமான இயற்கையான விஷயம் என்ன தெரியுமா? இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் வரப்போவது நீங்கள் அரசியல் சம்பந்தமாகவோ இல்லை நீங்கள் செய்கிற தொழில் சம்பந்தமாகவோ அல்லது வெளிநாடு போவதற்கான முயற்சியிலோ கண்டிப்பாக இறங்குவீர்கள். உங்களை இறங்க வைத்துவிடும். இந்த எதிர்பார்ப்பு உங்கள்கிட்ட இருக்கும். உங்களுக்கு ஒன்று செய்ய வேண்டும் என்று நினைத்து விட்டால் அதை செய்து முடிக்கும் வரை உங்களுக்கு தூக்கம் வராது. அந்த காரியத்தை திறம்பட செய்யணும், சுத்தமாக செய்யணும். இப்படி தான் உங்களுக்கு என்ன இருக்கும். இப்போ கடந்த காலத்தில் கூட நீங்கள் பல உயிருக்கு ஆபத்தான நிலையில் கூட நீங்கள் பொருளாதாரத்தையே முக்கியத்துவம் கண்டு போனதுனால உங்கள் உடல் பாதிப்புக்கு ஆளாகி இருக்கும். ஆகையினால் ஆளாகாத இருப்பவர்கள் உங்களுக்கு பொருளாதாரமே கவனம் வைத்து உடலை கெடுத்து கொள்ளாதீர்கள். உடல் கெட்டுப்போனவர்கள் உங்களுடைய காலத்தில் உங்களுக்காக அந்த காலத்தை ஒதுக்கி வையுங்கள். ஏனென்றால் உங்களுடைய வளர்ச்சிக்கு மிகவும் உற்சாகம் தரக்கூடிய ராசி தான் அந்த ராசி. அந்த கடக ராசியுடைய தன்மை எப்படி இருக்குன்னா, உழைக்கணும், உயரணும், நல்லா இருக்கணும், எல்லோரும் நல்லா இருக்கணும். நம்மளை நம்பி யாராவது ஒருத்தவங்க ஒன்று கேட்டுட்டா அவங்களுக்கு அதை செய்யணும். உங்கள்கிட்ட வந்து இறைவன் கொடுத்து, இயற்கை கொடுத்து உங்களை வாழ வைக்கும். நீங்கள் பிறரை வாழ வைப்பீங்க. ஒன்று அறிவு சம்பந்தமான விஷயத்தால் வாழ வைப்பீங்க, இல்லை பொருள் சம்பந்தமான விஷயத்தால் வாழ வைப்பீங்க. ஏன்னு கேட்டால் உங்களால் பல பேர் நல்லா இருக்கணும், இதுதான் அடிப்படை. பொதுவாக யார் வம்புக்கும் போக மாட்டீங்க. அப்படி ஒரு வம்புன்னு வந்துட்டால் அதோடைய அடிப்படை நுட்பங்களை தெரிந்து அதை எங்கே போனால் அது தீர்வு காணலான்னு நினைப்பீங்க. நீங்கள் கவனம் இருந்தாலும் உங்களை சார்ந்த குழந்தைகள் மூலமாகவோ மற்றவர்கள் மூலமாகவோ உங்களுக்கு பிரச்சனை வரும். நிலப்பிரச்சனை கூட வருவதற்கு இந்த ஆண்டு சூழ்நிலை உள்ளது. ஆகையினால் நில சம்பந்தமாக உங்களோட பாரம்பரிய சொத்து, தாத்தா பாட்டி அவங்க காலத்து சொத்து, இது மாதிரி உள்ளது கூட உங்களுக்கு பிரச்சனையை தரும். வெளிநாடுகளில் இருந்தால் உங்களுக்கு உள்நாட்டிற்கு வருவதற்கான எண்ணம் வரும். செய்யும் வேலையில் ஒரு நெருக்கடி வரும். அந்த நெருக்கடியினால் இங்கே இருந்ததை நம்ம அங்கே போனால் என்னன்னு கேட்பீங்க. அதெல்லாம் தற்காலிகமாக வரும், நிரந்தரமானது அல்ல. ஆகையினால் தைரியமாக இருங்க. என்னக்கிட்ட பல நாடுகளிலிருந்தும் ஒவ்வொருவரும் பேசும்போது அவர்களை என்னை அப்பான்னு கூப்பிடும்போது எனக்கு எல்லையில்லாத மற்றற்ற மகிழ்ச்சி. என்னுடைய அந்த ஜோதிட கலைக்கு கிடைக்கின்ற அந்த மரியாதையை நான் பார்க்கும்போது என் முன்னோர்கள் எந்த தவம் செய்தார்களோ, இன்றைக்கி வயதில் முதிர்ந்தவர்கள் எழுபது வயசு எண்பது வயசு உள்ளவங்கெல்லாம் அப்பான்னு கூப்பிட்டு கேட்பாங்க. அப்படிப்பட்ட நிலையில் கூட இந்த கடக லக்ன கடகராசி, கடகம் எந்த லக்னமாக இருந்தாலும் அந்த லக்ன அதிபதி கடகத்திற்கு வந்தாலும் இந்த பலன் உண்டு. உங்களுடைய ஆத்மகாரகன் சரீரக்காரகன் என்று பாரம்பரியத்தில் சொல்லுவாங்க. இருந்தாலும் நீங்கள் இப்போ ஒரு திசாபுத்தி நடக்குதுன்னா அந்த திசாபுத்தி நாதன் என்று சொல்லக்கூடிய அந்த கிரகம் இந்த கடகத்தில் இருந்தாலும் இந்த காரியத்தை செய்யும். மன உளைச்சல், மன அமைதியற்ற நிலை இதை கொடுக்கும். ஆனால் விழுந்து எழுந்திருச்சு இப்போ நீங்கள் வந்திருக்கீங்க, கண்டிப்பாக உங்களுக்கு மன சம்பந்தமான நில சம்பந்தமான பிரச்சனை வந்து உங்களுக்கு அட்டாக் பண்ணிட்டு போயிருக்கும். அதற்கு பதில் வாங்கியிருந்த கடனுக்காக உங்களுடைய பொருளை இழந்திருந்தால் உங்களை ஒன்றும் பண்ணாது, உங்களுக்கு நோய் நொடி இருக்காது. வாங்கின பொருள் போச்சு, அவ்வளோதான், மீண்டும் சம்பாதிச்சுக்கலாம். அந்த நம்பிக்கையின்படி நான் எப்படி நான் என்னோடய பொருளாதாரத்தில் நான் வளர்ந்து வருவேன்ற கேள்வி தான் நீங்கள் என்கிட்ட நீங்கள் வைப்பீங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு. ஆகையினால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தின் போது உங்களுடைய பயணப்பாதை மிகவும் அற்புதமாக இருக்கும். அந்த வீட்டில் குரு உச்சம் பெறுகிறார், அந்த வீட்டில் வந்து செவ்வாய் நீச்சம் அடைகிறார். இந்த குருவும் அந்த செவ்வாவும் கலந்து தான் உங்களுடைய வாழ்க்கையை எடுத்துகிட்டு போகும். இந்த நேரத்தில் பதவி உயர்வு, பட்டம், இல்லை விட்டுப்போன பதவி திரும்பி வருவது, இப்படியெல்லாம் உங்கள்கிட்ட எதிர்பார்ப்பு இருக்கும். அந்த எதிர்பார்ப்புக்கு தகுந்தாற்போல் உங்களுடைய பிறப்பின் போது அந்த கிரகங்கள் எப்படி இருந்ததோ அதை பொறுத்து அது கிடைக்குமா கிடைக்காதா என்பதை நீங்கள் நன்கு கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். உங்களுடைய பயணத்தின் போது நீரால் பிரச்சனை வரும். இது வந்து ஏன்னு கேட்டால் அந்த இடம் வந்து நீருடைய ராசி. ஒன்று பிரச்சனை என்பது என்றால் ஒரு சம்பவம் வரும். ஒன்று நீர்நிலைகள் இருக்கிற இடங்களில் நீங்கள் போகணும்னு நினச்சா போக முடியாது. அப்படியே அங்கே போனால் அங்கே ஏதாவது ஒரு மனநிலை பாதிக்கப்பட்டு அவங்க ஏதோ ஒன்று சொல்லிட்டாங்கன்னு சொல்லிட்டு வர்ற மாதிரி இருக்கும். அதனால் பெருசாக வருவதை சிறுசாக்கி கொள்ளுங்கள். மனதை பாதிக்காத அளவுக்கு உங்களை நீங்களே பாதுகாத்து கொள்ளுங்கள். இயற்கை என்பது பொதுவாக செயல்படுகிறது. நாம் செஞ்ச தவ பயனுக்கு ஏற்ப அந்த இயற்கையை நாம் பகிர்ந்து கொள்கின்ற விதத்தை பொறுத்து நமக்கு அனைத்து செல்வங்களும் அனைத்து இன்பங்களும் கிடைக்கும். ஆகையினால் இன்பத்தை தூக்கி போட்டு செல்வத்தின் மீது கவனம் வைப்போம் என்றால் அதுவும் நமக்கு சரியான பாதை அல்ல. ஆகையினால் இன்பமே வேண்டான்னு சொல்லிட்டு சன்னியாசி வாழ்வுக்கும் போக முடியாது. ஏன்னு கேட்டால் அதுவும் சரியான பாதை இல்லை. நீங்கள் இந்த நாட்டை ஆள பிறந்தவர்கள், வீட்டையாவது ஆள்வீர்கள், இல்லை உங்களை சார்ந்த இடத்தையாவது ஆள்வீர்கள். அவ்வளவு சுத்தமாக உங்கள் மனசை வைத்திருப்பீர்கள். அப்படிப்பட்ட இந்த பிரபஞ்சத்தில் வாழும் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். உங்கள் Siddha Yogi Perambalavanan. நன்றி.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Taste Daily. Taste the Daily.